ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிற இந்த அற்புதமான ஒரு திருக்கோவில் அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், சென்னை 600059.
அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது.
இங்க நம்ம பார்க்குற செங்கல், மணல், ஜல்லி, அப்புறம் இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாமே நம்ம ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயத்த நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம்.
இவங்க எல்லாருமே நம்மளுடைய ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் இந்த பகுதி வாழ் மக்கள் அம்மனை சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கிறவங்க.
என்ன விஷயம்னா, மிக விரைவில் இங்க கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம யூடியூப் பார்க்குறவங்க, கோயில் சம்மந்தப்பட்ட கோயில் திருப்பணிகளுக்காக உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க எங்க இருந்தாலுமே நம்மளுடைய விலாசத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
இவங்க பெருமதிப்பிற்குரிய திரு எக்ஸ் கவுன்சிலர் திருமதி அண்ணம்மா அக்கா, வணக்கம்க்கா.
முதல்ல நான் அக்கா சொல்லிடுறேன். வணக்கம் மேடம், உங்க பேர் சொல்லுங்க.
அன்னம்மாள்.
இவங்க நம்மளோடு இணைந்திருக்கிறாங்க.
கே அன்னம்மாள்.
அக்கா பேர் கே அண்ணம்மாள்.
மேலும் கட்டுமான பணிகள் எல்லாமே தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது திருக்கோயிலில்.
உண்மையிலேயே இவங்க இந்த பகுதிக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் நிறைய சேவைகள் செய்துட்டு வராங்க. இவங்க எக்ஸ் கவுன்சிலரும் கூட.
இப்போ இந்த திருக்கோயிலில் விசேஷம் என்னன்னா, மிக விரைவிலேயே இந்த திருக்கோயிலில் புனராவர்த்தனம், அஷ்டபந்தனம், மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இந்த கோயில் பத்தி சொல்லணும்னா ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க. கோயில் கும்பாபிஷேகம் சீக்கிரமா நடக்கணும்
மிக விரைவிலேயே
சீக்கிரமாக நடக்கணும்.
நடக்கணும்.
பக்தர்கள்
அதுக்காக பல முயற்சிகள்
மக்கள்
தங்களால் இயன்ற
செய்துட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க.
முயற்சி செஞ்சிட்ருக்கோம்.
உதவிகளை செய்து மிக விரைவிலேயே
எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த கும்பாபிஷேகம் நடைபெற எல்லாருமே உதவி செய்யணும்னு
இல்லை, எங்களால் முடிஞ்சது அடுத்தவங்களாண்டையும் கேட்டு வாங்கி செய்கிறோம்.
கேட்டும் செஞ்சுட்டு
அக்கா நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க.
அதனால் சீக்கிரம் வரவில மக்கள் வந்து என்ன தேவையோ கொஞ்சம் வந்து கொடுத்து உதவி பண்ணி சீக்கிரமாக முடித்தாங்கன்னா ரொம்ப
ஆலயம் சார்பாக, நிர்வாகம் சார்பாக, மேலும் எல்லாருமே இந்த
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷப்படுவோம். ரொம்ப சந்தோஷம்.
திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்கணும்னு எல்லாருமே பெரும் முயற்சி எடுத்து செய்துட்டு வந்துட்டுருக்காங்க எல்லாரும்.
இங்க இந்த கோயில்ல நம்ம வந்து பார்த்தோம்னா, எல்லா விதமான கோரிக்கைகளுமே, வேண்டுதல்களுமே நிறைவேறும் ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் தான் ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில்.
அதனால் பக்தர்கள், மேலும் பொதுமக்கள், கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யணும்னு விருப்பப்படுறவங்க எல்லாருமே நம்ம திருக்கோயிலுடைய நிர்வாகிகளை நீங்கள் தொடர்பு கொண்டு நிச்சயமாக நீங்கள் நம்ம திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யணும்னு எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
நீங்க தாம்பரத்துல வந்து ஆனந்தபுரம் எங்கன்னு கேட்டாங்களே, யார் வேணா கூட்டு வந்து இந்த இடத்த விடுவாங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில்ல இப்போ மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. சில கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்கு ஒரு சில தேவைகள் தான் இருக்கு.
ஆலய முன்புறம் சாலை கிரக ஆர்ச் வேலைப்பாடுக்கு 75,000, பின்புறம் சாலை கிரக ஆர்ச் வேலைப்பாடுகளுக்கு 75,000, முன்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, பின்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, கோபுர கலச வேலைப்பாடுகளுக்கு ஒரு 50,000 ரூபாய், அம்மன் சிலை மற்றும் சிங்க வேலைப்பாடு இவைகள்லாம் செய்வதற்கு 50,000 ரூபாய், கொடுங்கை டிசைன் வேலைப்பாடு செய்வதற்கு 50,000 ரூபாய், ஆலயம் முழுவதும் பஞ்சவர்ண வேலைப்பாடு செய்வதற்கு 2,00,000 ரூபாய், ஆலயம் அலுவலக அறை கட்டுமானம் கதவு இவற்றிற்கெல்லாம் 50,000 ரூபாய், ஆலயம் அலுவலக அறை கட்டுமான செலவுக்கு 50,000 ரூபாய், எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்குக்கு 1,75,000 ரூபாய், மின் சாதனங்கள் வாங்குவதற்கு 50,000 ரூபாய், முன்புறம் பின்புறம் மெயின் கேட் அமைப்பதற்கு 50,000 ரூபாய், பஞ்சவர்ணம் பெயிண்ட் சாமான்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு 90,000 ரூபாய், செங்கல் 2 லோடு 70,000 ரூபாய், சிமெண்ட்டு 100 மூட்டை 30,000 ரூபாய், இதர சில்லறை செலவுகளுக்கெல்லாம் ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுகிறது.
ஏன்னா இந்த தேவைகளை சீக்கிரம் நம்ம பூர்த்தி பண்ணோம்னா மிக விரைவிலேயே இங்க அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்க இருக்கு. இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில நீங்களும் உங்க சந்ததியினரும் உங்க வருங்காலமும் பயன்படுகிற அளவுல உங்களால முடிந்த உதவிகளை நிச்சயமா நீங்க செய்யுங்க. ரூ. 1 கொடுத்தா கூட அது ஒரு பெரிய விஷயம் தான். உண்மையிலே இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு. நான் என்னென்ன விஷயம் தேவைப்படுதுன்றதை நான் சொல்லிடுறேன்க்கா. ஆலய முன்புறம் சாலை கிரக ஆர்ச் வேலை அதுக்கு ஒரு 75,000 75,000 ரூபாய் தேவைப்படுது. அதே மாதிரி ஆலய பின்புறம் சாலை கிரக ஆர்ச் வேலைக்கு ஒரு 75,000 ரூபாய் தேவைப்படுது. முன்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, பின்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, கோபுர கலச வேலைப்பாடுகளுக்கு 50,000, அம்மன் சிலை மற்றும் சிங்க வேலைப்பாடுகளுக்கு 50,000, கொடுங்கை டிசைன் வேலைப்பாடுகளுக்கு 50,000, ஆலயம் முழுவதும் பஞ்சவர்ண வேலைப்பாடுகளுக்கு 2 லட்ச ரூபாய் தேவைப்படுது. ஆலய அலுவலக அறை கட்டுமான அந்த செலவுகளுக்கு ஒரு 50,000 தேவைப்படுது. ஆலயம் அலுவலக அறை கட்டுமான செலவுகளுக்கு ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்குக்கு 1,75,000, 1,75,000, மின் சாதனங்கள் 50,000, முன்புறம் பின்புறம் மெயின் கேட் அமைக்கிறதுக்கு 50,000, பஞ்சவர்ணம் பெயிண்ட் சாமான்கள் 90,000, செங்கல் லோடு அது வந்து 2 லோடு தேவைப்படுது 70,000, சிமெண்ட் 100 மூட்டை 30,000.
இது எல்லாமே பெரிய ஒரு நோட்டீஸ், பெரிய ஒரு போர்டு வச்சுருக்காங்க.
இதர சில செலவுகளுக்கெல்லாம் ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப நன்றிக்கா.
ஆனந்தபுரம் அந்த ரயில்வே ஸ்டேஷன், MCC railway ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே ஒரு ஏர்ஃபோர்ஸ் ரோடு வரும்.
இப்போ நம்ம பார்த்தோம்னா உள்ள நம்ம கட்டுமான வேலைகள் வந்து சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்க நிறைய மணல் இறக்கியிருக்காங்க.
அந்த ஏர்ஃபோர்ஸ் ரோடுக்கு அந்த உள் வழியாக போனோம்னா அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோயில் வரும்.
அதே மாதிரி நிறைய வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்கு. இந்த வேலைகள் எல்லாமே சீக்கிரமா, இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. கோயிலுக்குள்ள வரும்பொழுது இதுதான் கோயில் என்ட்ரன்ஸா.
நம்ம ஏற்கனவே ஆனந்தபுரம் வினோபா நகரில் நம்ம கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் நம்ம யூடியூப்பில் நம்ம பதிவிட்டோம்.
இப்போ நம்ம அம்மனுடைய சன்னிதானம் மிக விரைவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த கோயில் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் எல்லாருக்குமே வேண்டிக் கொள்கிற ஒரு மிகச்சிறந்த இடமா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம்.
அதனை தொடர்ந்து ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் நாம் தொடர்ந்து பதிவிட்டே வந்துட்டுருக்கோம் திருக்கோயிலில்.
கோயில் கட்டுமான பணிகள் அங்கே நிறைய பேர் வந்து இங்க கட்டுமானத்துல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. மிக விரைவிலேயே இந்த கட்டுமானம் நடைபெற்று முடியணும்னு எல்லாரையும் நம்ம வேண்டிக்கிறோம்.
அதனை தொடர்ந்து இப்போ நம்ம அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோயில், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற அம்மன் கோயிலில் மிக விரைவிலேயே கும்பாபிஷேகம் நடத்த பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவிகளை செய்யணும்னு எல்லாரையும் தாழ்மையோடு நம்ம கேட்டுக்கிறோம்.
உங்களால் முடிந்த உதவிகளை நிச்சயமா நீங்க செய்யலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். சாரோட contact number Mister Koothan sir 9566066364. Mister GD Sekar சாரோட நம்பர் 8248742425. Mister Senthil sir அவங்களுடைய நம்பர் 9884066442.
ஆலய நிர்வாகம் சார்பாக நம்ம திரு செந்தில் ஐயா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நம்ம கொடுக்குறோம்.
Sir நம்மளோட இணைந்து வாங்க சார். சார் வந்து இங்கே இருக்கிற வேலைகள் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க.
ஐயா அவர்கள் தலைவராகவும் இருக்கிறாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
கோயில் நிர்வாகம் மற்றும் கோயில்
என் பேர் கனகராஜ்.
கனகராஜ். உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் சார்.
கும்பாபிஷேக பணிகளில் முழுமையாக தம்மை ஈடுபடுத்தி கொண்டு இரவு பகல்
9382127092.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
பார்க்காம இந்த வேலைகளில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வந்துட்டு இருக்கிறாங்க.
Thank you so much.
ஊர் மக்கள் மற்றும் தலைவர்கள் எல்லோருடைய உழைப்பின்
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், சென்னை 600059.
உதவியோட நாமளும் தொடர்ந்து இந்த முயற்சிகளோட அவங்களோட இணைந்து நாமளும் முயற்சிகளில் ஈடுபட்டு இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவிலேயே நடக்கணும்னு மனசார நாமளும் வேண்டிக்கிறோம்.
இங்க நம்ம பார்க்குற செங்கல், மணல், ஜல்லி, அப்புறம் இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாமே நம்ம ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயத்த நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். என்ன விஷயம்னா, மிக விரைவில் இங்க கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
உங்ககிட்டயும் உதவிகளை நம்ம கேட்குறோம்.
அதனால நம்ம யூடியூப் பார்க்குறவங்க, கோயில் சம்மந்தப்பட்ட கோயில் திருப்பணிகளுக்காக உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க எங்க இருந்தாலுமே நம்மளுடைய விலாசத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
திரு செந்தில் ஐயா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 9884066422.
முதல்ல நான் அக்கா சொல்லிடுறேன்.
திரு செந்தில் ஐயா அவர்கள் ஆலய தலைவர் மற்றும் ஆலயம் சார்பாக ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக பணிகளில் அவங்க தான் முதல்ல இருந்து எல்லாத்தையுமே நடத்திட்டு வந்துட்டுருக்குறாங்க.
வணக்கம் மேடம், உங்க பேர் சொல்லுங்க. அக்கா பேர் கே அண்ணம்மாள். உண்மையிலேயே உங்க இந்த பகுதிக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் நிறைய சேவைகள் செய்துட்டு வராங்க. இவங்க எக்ஸ் கவுன்சிலரும் கூட. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் 9884066442,
நீங்க இந்த கோயில் பத்தி சொல்லணும்னா ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க. கோயில் கும்பாபிஷேகம் சீக்கிரமா நடக்கணும்.
சீக்கிரமா நடக்கணும்.
அதுக்காக பல
மக்கள்
9884066422.
முயற்சிகள் செய்துட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க.
இந்த நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் ஐயாவை தொடர்பு
முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
கொண்டு மேலும் பல உதவிகளை
இல்லை, எங்களால் முடிஞ்சது அடுத்தவங்களாலையும் கேட்டு வாங்கி செய்கிறோம்.
கேட்டு
நீங்கள் செய்து இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவிலேயே நடக்கணும்னு நாங்கள் உங்ககிட்ட தாழ்மையான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம்.
அதனால் சீக்கிரம் விரைவில் மக்கள் வந்து என்ன தேவையோ கொஞ்சம் வந்து கொடுத்து உதவி பண்ணி சீக்கிரமாக முடித்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
திரு கூத்தன் ஐயா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 9566066364.
இங்க இந்த கோயில்ல நம்ம வந்து பார்த்தோம்னா, எல்லா விதமான கோரிக்கைகளுமே, வேண்டுதல்களுமே நிறைவேறும் ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் தான் ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில்.
திரு கூத்தன் ஐயா அவர்களுடைய நம்பர் 9566066364.
நீங்க தாம்பரத்துல வந்து ஆனந்தபுரம் எங்கன்னு கேட்டாங்களே, யார் வேணா கூட்டு வந்து இந்த இடத்த விடுவாங்க.
திரு GD Sekar ஐயா அவங்களுடைய நம்பர் 8248742425, 8248742425.
அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில்ல இப்போ மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. சில கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்கு ஒரு சில தேவைகள் தான் இருக்கு.
இந்த நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் பல உதவிகளை ஆலயம் நிர்வாகம் மேலும் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கணும்னு உங்ககிட்ட தாழ்மையோடு பல உதவிகளை, நிதி உதவி, பொருளுதவி, உங்களுடைய சேவைகள், நீங்கள் கோயிலுக்கு வந்து கோயிலுடைய வளர்ச்சி பணிகள் எல்லாத்துக்காகவும் பக்தர்கள் மேலும் சேவை செய்கிறவர்கள் எல்லோருடையும் நாங்கள் கேட்டுக்கிறோம் நீங்கள் உதவிகள் செய்யணும்னு.
ஏன்னா இந்த தேவைகளை சீக்கிரம் நம்ம பூர்த்தி பண்ணோம்னா மிக விரைவிலேயே இங்க அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்க இருக்கு. இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில நீங்களும் உங்க சந்ததியினரும் உங்க வருங்காலமும் பயன்படுகிற அளவுல உங்களால முடிந்த உதவிகளை நிச்சயமா நீங்க செய்யுங்க. ஒரு ரூபாய் கொடுத்தா கூட அது ஒரு பெரிய விஷயம் தான் உண்மையிலே இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு. நான் என்னென்ன விஷயம் தேவைப்படுதுன்றதை நான் சொல்லிடுறேன்க்கா. ஆலய முன்புறம் சாலை கிரக 6 வேலை அதுக்கு ஒரு 75,000 75,000 ரூபாய் தேவைப்படுது.
நம்மளுடைய திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், எம்ஜிஆர் ரோடு, சென்னை 600059 என்ற முகவரியில் நம்மளுடைய திருக்கோயில் அமைந்திருக்கிறது.
அதே மாதிரி ஆலய பின்புறம் சாலைகளுக்கு ஆர்ச் வேலைக்கு ஒரு 75,000 ரூபாய் தேவைப்படுது. முன்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, பின்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, கோபுர கலச வேலைப்பாடுகளுக்கு 50,000, அம்மன் சிலை மற்றும் சிங்க வேலைப்பாடுகளுக்கு 50,000, கொடுங்கை டிசைன் வேலைப்பாடுகளுக்கு 50,000, ஆலயம் முழுவதும் பஞ்சவர்ண வேலைப்பாடுகளுக்கு 2 லட்ச ரூபாய் தேவைப்படுது.
பக்தர்கள் நம்மளுடைய திருக்கோயிலை பற்றி சொல்லணும்னா நிறைய விசேஷங்கள் உண்டு. நம்ம திருக்கோயிலில் ஆடி மாதம் நீங்கள் அம்மனுடைய சன்னிதானத்தில் முட்டையை வச்சு திருவிழா முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த முட்டையை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ன்றது இந்த கோயிலில் வரவங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆலய அலுவலக அறை கட்டுமான அந்த செலவுகளுக்கு ஒரு 50,000 தேவைப்படுது. ஆலயம் அலுவலக அறை கட்டுமான செலவுகளுக்கு ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்குக்கு 1,75,000, 1,75,000.
இந்த திருக்கோயில் பார்த்திங்கன்னா 100 வருஷத்துக்கும் மேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோயில்.
மின் சாதனங்கள் 50,000, முன்புறம் பின்புறம் மெயின் கேட் அமைக்கிறதுக்கு 50,000, பஞ்சவர்ணம் பெயிண்ட் சாமான்கள் 90,000, செங்கல் லோடு அது வந்து 2 லோடு தேவைப்படுது 70,000, சிமெண்ட் 100 மூட்டை 30,000.
மேலும் குழந்தை பாக்கியம் தருவதோடு இந்த அம்மன் கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணம் ஆகும். மேலும் இந்த திருக்கோயிலில் வேண்டிக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், மேலும் எல்லா விதமான 16 செல்வங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அம்மா அருள் செய்வாங்க அப்படின்றது தான் இந்த திருக்கோயில் பற்றி நம்மளுக்கு கோயில் சம்மந்தப்பட்டவங்க, இந்த பகுதி வாழ் மக்கள், கோயில் நிர்வாகம், தலைவர் திரு செந்தில் ஐயா அவர்கள் சொன்ன பெரிய விஷயங்கள் எல்லாமே.
இதர சில செலவுகளுக்கெல்லாம் ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றிப்பா. இப்போ நம்ம பார்த்தோம்னா உள்ள நம்ம கட்டுமான வேலைகள் வந்து சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்க நிறைய மணல் இறக்கி இருக்காங்க. அதே மாதிரி நிறைய வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்கு. இந்த வேலைகள் எல்லாமே சீக்கிரமா, இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ். கோயிலுக்குள்ள வரும்பொழுது இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ் தான். இப்போ நம்ம அம்மனுடைய சன்னிதானம் மிக விரைவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த கோயில் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் எல்லாருக்குமே வேண்டிக் கொள்கிற ஒரு மிகச்சிறந்த இடமா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம்.
நம்மளுடைய திருக்கோயில் நம்ம பார்த்தோன்னா உள்ளே வந்திருக்கோம். உள்ள கட்டுமான பணிகள் எல்லாமே ஸ்தபதி வேலைகள்லாம் இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது.
கோயில் கட்டுமான பணிகள் அங்க நிறைய பேர் வந்து இங்க கட்டுமானத்துல ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
இன்னும் பல வேலைகள், கும்பாபிஷேக வேலைகள் நிலுவையில் இருக்கு.
மிக விரைவிலேயே இந்த கட்டுமானம் நடைபெற்று முடியணும்னு எல்லாரையும் நம்ம வேண்டிக்கிறோம்.
அதனால் பக்தர்கள் நிச்சயமாக இந்த திருக்கோயிலுக்கு வந்து உங்களால் இயன்ற ஒரு சிறு உதவிகளாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த திருக்கோயிலுக்காக நீங்கள் செய்து மிக விரைவிலேயே இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம், புனராவர்த்தனம், அஷ்டபந்தனம், மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடக்கணும்னு உங்கள் எல்லாரையும் கோயில் நிர்வாகம், பொதுமக்கள், ஆனந்தபுரம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் சார்பாக உங்ககிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உங்களால் முடிந்த உதவிகளை நிச்சயமா நீங்க செய்யலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். சாரோட contact number Mister Koothan sir 9566066364. Mister GD Sekar சாரோட நம்பர் 8248742425. Mister Senthil sir அவங்களுடைய நம்பர் 9884066442. Sir நம்மளோட இணைந்து வாங்க சார். சார் வந்து இங்கே இருக்கிற வேலைகள் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
ஐயா அவர்கள் இந்த கோயிலில்
என் பேர் கனகராஜ்.
கனகராஜ். உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் சார்.
கட்டுமான பணிகள்லாம் செய்துட்ருக்காங்க இல்லையா, அதுக்கு சூப்பர்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
9382127092.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
அவங்க நம்மளோட இணைந்திருந்தாங்க. நம்ம யூடியூப்காக கோயில் பற்றி கேட்கும்போது ஐயா அவர்கள் நம்மளோட இணைந்து நம்மளுக்கு யூடியூப் பற்றி, கோயில் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க.
Thank you so much.
ஐயா திரு செந்தில் ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. அவர்களுடைய கூட இருந்து கோயிலுடைய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாருமே இணைந்திருந்தாங்க. திரு எக்ஸ் கவுன்சிலர் திருமதி அண்ணம்மா அக்கா நம்மளோட இணைந்திருந்தாங்க. பில்டர்ஸ் ஐயா நம்மளோட இணைந்திருந்தாங்க. அண்ணம்மா அக்காவுடைய கணவர் அவர்களும் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறணும்னு கட்டுமான பணிகளில் தொடர்ந்து அவங்களும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள நம்ம கேட்டும் கோயில் பற்றி, கோயில் நிர்வாகம் பற்றி, கோயிலுக்கு தேவையான உதவிகள் பற்றி பேசுங்கன்னு அவர்களும் பல வேலைகளுக்கு இடையிலேயும் உடனே வந்து நமக்காக இந்த யூடியூப் பதிவுகளை பதிவிட்டிருந்தாங்க. உண்மையிலே திரு செந்தில் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஐயா அவர்கள் பல முக்கியமான வேலைகளில் இருந்தாங்க.
ஐயாவுக்கு உடனே ஃபோன் போட்டு சொல்லியிருந்தாங்க, நம்ம யூடியூப்லேருந்து வந்திருக்கோன்னு. ஐயா அவர்களும் நமக்கு மிகுந்த மரியாதை கொடுத்து, அவர்கள் நம்ம மேலே மதிப்பு கொடுத்து நம்மளுடைய யூடியூப்காக பல வேலைகளில் முக்கியமான பணிகளில் இருந்தால் கூட ரொம்ப தூரத்தில் இருந்து நமக்காக உடனே வந்து இந்த பதிவுகளை நமக்காக கொடுத்துருந்தாங்க. அதனால் திரு செந்தில் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மளோட பேசியிருந்தாங்க. அதாவது கோயிலில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும், அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அம்மனோட சக்தியை நம்மளால் அளவிட்டு சொல்லவே முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு மா சக்தி, மகா சக்தி படைத்தவள் இந்த அகிலத்தை ஆளும் பிரம்மாண்ட நாயகி, உலகை ஆளும் தாயானவள் ஆனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில். அதனால் இந்த திருக்கோயிலுடைய நிறைவு பணிகள் முடிவு நிலையில் இருக்குது, நிறைவு பணிகளில் இருக்குது. அதே மாதிரி ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, திரு விஜய் ஆனந்த் ஐயா அவர்கள், நம்மளுடைய ஆனந்தபுரம் கவுன்சிலர் அம்மா திரு ஷக்கீலா மேரி, திருமதி பெருமதிப்பிற்குரிய ஷக்கீலா மேரி அம்மா அவர்களுடைய கணவர், அவங்க தான் இப்போ கவுன்சிலராக இருக்காங்க, மாமன்ற உறுப்பினர், 64வது மாமன்ற உறுப்பினர். அவர்களுடைய கணவர் திரு விஜயானந்த் ஐயா அவர்கள் 6 லட்சம் மதிப்புள்ள கட்டுமான பணிகள், பில்டர்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து இந்த கட்டுமான பணிகள் கோயிலுக்கு இந்த வேலைகள் எல்லாமே ஐயாவுடைய தலைமையில் நடைபெற்று வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. பெரும் மதிப்பிற்குரிய திரு விஜயானந்த் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது கூட நம்மளுடைய ஸ்பான்சர்ஸும் இதுவரைக்கும் கோயிலுக்கு நிறைய உதவிகள் செய்கிறவங்க, செய்ய போகிறவங்க, தொடர்ந்து இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுறவங்க, இந்த திருக்கோயிலுடைய முன்னேற்றம் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு வேண்டிக்கிறவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம பார்த்தோம்னா திருமதி அண்ணம்மா அக்கா அவங்க எக்ஸ் கவுன்சிலராக இருந்திருக்காங்க இந்த பகுதிக்கு. அவங்க கும்பாபிஷேகம் நம்ம விரைவில் நடத்தணும்னு சொன்ன உடனே அவங்க வந்து அழகாக இந்த கலசங்கள் பற்றியெல்லாம் விசாரிக்க கலசங்கள் வாங்கவே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக பூரிப்பாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு. மேலும் ஆனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு மிக விரைவிலேயே பக்தர்கள், பொதுமக்கள் எல்லாருமே உதவி செய்யணுன்றது ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மேலும் கோயிலில் இருக்கிற அனைத்து பக்த கோடிகள் சார்பாகவும் நாம் தாழ்மையான ஒரு வேண்டுகோளை நாம் எல்லார்கிட்டையும் நம்ம யூடியூப் பார்க்குறவங்கக்கிட்ட நாம் தாழ்மையான ஒரு வேண்டுகோளை சமர்ப்பிக்கிறோம். அதனால் பக்தர்கள் பொருளுதவியோ பண உதவியோ மேலும் உங்களுடைய உபயதாரர்களோ அன்னதானங்களோ மேலும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்தோ நேரில் வந்து கோயிலை தரிசனம் செய்து அம்மனுடைய அருளை பெற்று மிக விரைவிலேயே இந்த கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடக்க வேண்டிக்கிறோம். தயவு செய்து எல்லாராலும் முடிந்த முயற்சிகளை உதவிகளை நீங்கள் செய்யணும்னு உங்ககிட்ட நாங்கள் எல்லாருமே கேட்டுக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை நீங்கள் செய்கிற உதவிகள் திரு செந்தில் ஐயா அவர்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க தான் கோயிலுடைய தலைவர், நிர்வாக பொறுப்பில் இருக்காங்க. 9884066442 ஐயாவுடைய நம்பர் 9884066442. ஐயாவுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஐயாவை இதை பற்றிய மேலும் பல விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு கோயில் நிர்வாகத்தினர் மிக சிறப்பான முறையில் மிக விரைவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடக்க நீங்கள் எல்லாருமே உதவி செய்து நாம் எல்லோரும் இணைந்து இந்த ஒற்றுமையாக இருந்து இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்க நாம் எல்லாருமே அம்மனுடைய திருப்பாத கமலங்களில் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். உங்கள் எல்லோருடைய உதவிகளையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் நம்ம யூடியூப் பார்க்குறவங்க நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்து கோயிலை தரிசனம் செய்யுங்க அம்மாவை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் அந்த மகா சக்தியானவள் பெரிய அதிசயத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவாள். கடைசியாக நாம் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். திரு செந்தில் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம யூடியூப் பாருங்கள். கோயில் மகா கும்பாபிஷேகத்துக்கு தயவு செய்து உதவி செய்யுங்க. நீங்களும் ஒரு உதவி செய்பவராக இருந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கு கொள்ளணும்னு மனசார நம்ம கேட்டுக்கிறோம். மேலும் இந்த கோயில் நிர்வாகத்தினர் எல்லாருமே வந்திருந்தாங்க நம்ம யூடியூப்காக. அவங்களுடைய திருப்பாத கமலங்களில் அவங்களுடைய சரணடைந்து அவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம யூடியூப்காக வந்து நம்ம யூடியூப்காக கோயில் பற்றி பேசியதற்காக. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.